இப்போ வந்து நம்ம சாணம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, பசு சாணம். அந்த கோ சாணத்தின் நன்மைகள் என்ன, அதை நம்ம பயன்படுத்துறதால நமக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்?
இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய பாவத்தை பிராயச்சித்தம் செய்து கொள்ள உடனடியான தீர்வை பெற வேண்டும் என்றால் அவர் கட்டாயமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கோலம் போடப்பட்டது. இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை மனம் சாணத்தால் மெழுகி கோலம் போடுவது அப்படின்றது முன்ஜென்ம வினை என்பதே எப்பொழுதுமே இருக்காது. இதைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீர், சர்வ நோயும் நிவாரணமாகும், அதே போல சர்வ துன்பத்திலிருந்தும் விடுதலையாகும். ஆகையினால் இந்த பசும் சாண விநாயகரை
பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
சார், நிறைய பரிகார முறைகள், பரிகார தகவல்கள் கொடுத்துட்ருக்கீங்க. இன்றைய கேள்வி சார், இப்போ வந்து நம்ம சாணம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, பசு சாணம். அந்த கோ சாணத்தின் நன்மைகள் என்ன, அதை நம்ம பயன்படுத்துறதால நமக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்?
பொதுவாக கோ அப்படின்னாலே 33 முக்கோடி தேவர்களும் அடங்கிய ஒரு ஜீவராசி. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய பாவத்தை பிராயச்சித்தம் செய்து கொள்ள உடனடியான தீர்வை பெற வேண்டும் என்றால் அவர் கட்டாயமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கோவை வணங்க வேண்டும் என்பதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். இப்போ கோவினுடைய சாணம் என்பது என்ன அப்படின்னா 33 முக்கோடி தேவர்களுடைய அனுக்கிரக பிரசாதம் அப்படின்னு இதை நாம சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக இன்றைய உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியாக ஒரு நல்ல பாசிட்டிவான தாட் உள்ள ஒரு ஹியூமன் பீயிங் கிட்ட ஒரு 2 days நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே உங்களுக்கு அந்த கேரக்டர் மாறிடும், இதனால் நீங்கள் நல்ல வளர்ச்சி அடைவீங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போது மனிதனுடைய குணம் வந்து எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபம், பிடிவாதம், ஆசை இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு நிறைய இருக்கக்கூடிய அமைப்பிலேயே இந்த அளவுக்கு மாறுதல் இருக்குன்னா, எப்போதுமே ஒரு தாயாக, ஒரு மறுத்தாயாக எந்த ஜீவராசிகளையும் புண்படுத்தாமல் எந்த ஜீவராசிகளுக்கும் ஒரு தாயாக விளங்கக்கூடிய கோமாதாவினுடைய உடலிலிருந்து அனுகிரகம் பெற்ற அந்த சாணத்திற்கு எத்தனை மகத்துவம் இருக்கும். அந்த மகத்துவம் இருந்ததுனால தான் அந்த பசும் சாணத்தை வெந்நீராக திருநீராக மாற்றக்கூடிய வாய்ப்பை நம்மளுடைய முன்னோர்கள் உருவாக்கினார்கள். அது மட்டும் அல்லாது திரு ஆலவாயன் திருநீரே அப்படின்னாவே நமக்கு தெரியும், சிவபெருமான் தன்னுடைய உடல் முழுவதும் இந்த வெந்நீரை பூசிக்கொண்டு தான் காட்சியளிக்கிறார் என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். சைவத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இறைவனுக்கும் இந்த விபூதி அபிஷேகம் என்பது மிகவும் பிடித்த ஒன்று. ஏன் அப்படின்னா, வினை இல்லாத வாழ்க்கையை ஒரு மனிதன் பெற வேண்டும் என்றால் அவர் நெற்றி முழுவதும் திருநீரை அணிய வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. அப்படிப்பட்ட புண்ணியங்களை ஒரு மனிதன் சேகரிக்க வேண்டும் என்றால் இந்த பசுஞ்சாணத்தினால் ஒரு மனிதன் ஆசீர்வாதத்தன்மையை பெற வேண்டும். ஏன்னா பசும் சாணம் எங்கு இருக்கிறதோ அங்கு அசுரருக்கு வேலை இல்லை. பொதுவாக இரவுக்குரிய நேரம் அசுரர் காலம் என்றும் பகலுக்குரிய நேரம் தேவருக்குரிய காலம் என்றும் சொல்லப்படுகிறது. இப்ப இரவு முழுவதும் அசுர வேட்டை இருப்பதனால்தான் நம்மளுடைய முன்னோர்கள் தன்னுடைய நாளினுடைய தொடக்கம் தேவர்களுடைய அனுகிரகத்தோடு தொடங்க வேண்டும் என்று பசும் சாணத்தால் மெழுகுவது, பசும் சாணத்தை வாசலில் தெளிப்பது போன்ற நிகழ்வுகள் அனைத்தையுமே செய்து இறைவனுடைய வருகையை முடிவு செய்தார்கள். அது மட்டுமல்லாது அமங்கல நிகழ்வுகள் எங்குமே நடைபெறக்கூடாது, மங்கள நிகழ்வுகள் இருக்க வேண்டும் என்பதற்காக வீடு மெழுகி மாக்கோலம் போடப்பட்டது. இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை மனம் சாணத்தால் மெழுகி கோலம் போடுவது அப்படின்றது மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாகவும், அதில் சமைக்கக்கூடிய உணவு அருமருந்தாக நோய் தீர்ப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பஞ்சகாவியத்தில் இந்த கோவினுடைய சாணம் மிக முக்கியமான ஒரு இடத்தையும் பெறுகிறது. ஏன்னா கோவிடமிருந்து பெறக்கூடிய அத்தனை விஷயமுமே மனிதனுக்கு வந்து நன்மையையும் சாத்விகத்தன்மையும் அதே போல தீமையை நீக்குவதனால மட்டும்தான். அதை கோமியத்தை வந்து பார்த்தீங்கன்னா காவேரி நீராகவும் கங்கை நீராகவும், சாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களுடைய அமிர்த பிரசாதமாகவும் நமக்கு இந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த கோசாணம் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது இல்லையா, இந்த கோசாணத்தால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விநாயகர் போல அதை பிடித்து சாணத்தினால் விநாயகர் பிடித்து வழிபட மிகப்பெரிய நன்மை இருக்கும். இதை ஞாயிற்றுக்கிழமையில வழிபடலாம், அல்லது தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள், தமிழ் மாதத்தினுடைய முதல் நாளில் நாம வந்து பார்த்தீங்கன்னா சாணத்தால் விநாயகர் பிடித்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து அருகம்புல் வைத்து விநாயகருடைய அஷ்டோத்திர நாமாவளிகளை சொல்லி அர்ச்சனை செய்து நெய்வேத்தியத்திற்கு பிறகு அந்த பசும் சாணத்தை அனைத்தையுமே நம்ம வீட்டினுடைய பூமியில் புதைக்கின்ற பொழுது நம் வீட்டு பூமி புனிதத்துவம் அடைகிறது. மாதத்தினுடைய முதல் நாளும் வாரத்தினுடைய முதல் நாளும் யார் ஒருவர் பசும் சாணத்தால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு ராஜவசியம் ஏற்படும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்லாது இந்த பசும் சாணத்தால் செய்யப்பட்ட விநாயகரை விபூதியாக மாற்றி யார் உடலில் தரிக்கின்றார்களோ அவர்களுக்கு முன்ஜென்ம வினை என்பதே எப்பொழுதுமே இருக்காது. இதைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா இந்த திருநீறு பதிகம் என்பது ஒரு மனிதனுடைய உடலில் ஏற்படக்கூடிய துன்பங்களையும் மனதில் ஏற்படக்கூடிய வலிகளையும் தீர்க்கக்கூடிய திருநீராக இது இருக்கிறது. இன்றைக்கும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நார்மலா வந்து திருநீர்கள்லேயே ரொம்ப ஸ்பெஷலான திருநீர் வந்து பார்த்தீங்கன்னா திருவேற்காடு கருமாரியம்மன் திருநீர், சமயபுரம் மாரியம்மன் திருநீர், இது அத்தனையுமே சுடுசாம்பலால் நேரடியாக செய்யப்பட்ட திருநீராகத்தான் என்ன பண்ணும்னா இருக்கும். திருவேற்காடு, சமயபுரம் மாரியம்மன் எல்லா இடமுமே நோய் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடமாகத்தான் இருக்கிறது. நோயில்லா மனிதன் அரச வாழ்வை பெறுகின்ற மனிதன். ஒரு மனிதனுக்கு இறைவனிடத்தில் என்ன வரம் வேண்டும்னா நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை ஒருவன் பெற்றுவிட்டான்னாவே இந்த உலகத்துல சகல விஷயத்தையுமே அவனால என்ன பண்ண முடியும், அனுபவிக்க முடியும். அதை தருவது இந்த திருநீரு. அப்போ நாட்டு பசும்சாண திருநீரை நீங்கள் கொண்டு வந்து அதற்கு இன்னும் அழகு சேர்ப்பது போன்று வசீகரணம் சேர்ப்பது போன்ற ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இப்போ மாதத்தின் முதல்ல நீங்க விநாயகர் பிடித்து வழிபட்டாலோ அல்லது வார வாரம் நீங்க பசும்சாணம் விநாயகர் பிடித்து வழிபட்டாலோ அதை வந்து நீங்கள் சுட்டு திருநீராக மாற்றணும். அந்த திருநீரை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த திருநீரோடு நான் சொல்லக்கூடிய மூலப்பொருள் எல்லாம் சேர்க்கணும். என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம், சாம்பிராணி தைலம், ஜவ்வாது, புனுகு, இது போன்ற விஷயங்களை அந்த திருநீரோடு இணைத்து அதுல வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் விட்டு குழைத்து நெற்றியில் வந்து நாம இட்டுக்கொள்ளும் பொழுது ராஜவசியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று இதை அனைத்தையும் கலந்து பன்னீர் அதிகமாக ஊற்றி இறைவனுக்கு அபிஷேகித்தால் நாம் என்ன காரியத்தை நினைக்கின்றோமோ அந்த காரியத்தை இறைவன் நிறைவேற்றி தருவார் என்பதும் சொல்லப்படுகிறது. காரிய தடைகளுக்கு ஒரு சிறந்த நிவாரணமாக இருப்பதுதான் இந்த பசும்சாண விநாயகர். பசும்சாண விநாயகரிலிருந்து மறுவடிவமாக இருக்கக்கூடிய அந்த விபூதி ராஜ வாழ்க்கையினுடைய அடையாளமாகவே அது திகழ்கிறது. ஆகையினால் ஒரு மனிதன் நீரில்லாமல் தன் நெற்றியில் இருப்பது என்பதே கூடாது. நீர் அணிந்தால் வாழ்க்கையில் துன்பம் என்பது இருக்கவே இருக்காது. ஆகையினால் விபூதி வந்து வசீகர விபூதியாக மாற நான் சொல்லக்கூடிய மூலப்பொருளையும், அதே போன்று ஒருவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற தருவாயில், அடுத்த கணம் மருத்துவரே கைவிரிக்கின்ற தருவாயில் இந்த விபூதியோடு இந்த மூலப்பொருளெல்லாம் சேர்த்து இறைவனுக்கு அபிஷேகித்து அதை பிரசாதமாக யார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரோ அவருக்கு திலகமிட சர்வ நோயும் நிவாரணமாகும். அதே போல சர்வ துன்பத்திலிருந்தும் விடுதலையாகும். ஆகையினால் இந்த பசும்சாண விநாயகரை எப்பொழுதுமே நீங்க விபூதியாக மாற்றிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பூமியில் புதைத்துக் கொள்ளலாம். இந்த ரெண்டு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலும், அதே போல நெற்றியில் நான் சொன்ன அமைப்புப்படி விபூதி தரித்தாலும் மிகப்பெரிய வசியம் உண்டு, நன்மை கிடைக்கும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். பசும் சாணத்தால் என்ன நன்மைகள் அப்படின்னு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து இந்த பசும் சாணம் அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே வருது இல்லையா? நிச்சயமாக நம்ம எல்லாரும் அந்த பசும் சாணத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை இன்னும் செம்மைப்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
குறிப்பாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேம்மா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து தோட்டம் அப்படின்னாலே பின்பக்கம்னாலே கோசாலை இருக்கும், கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
சொல்லுங்க சார்.
இந்த கோசாலை இருந்த வரையும் மனிதர்களுக்கு வந்து நோய்னா என்னன்னே தெரியாது, அமங்கல நிகழ்வுனா என்னன்னே தெரியாது, கொரோனா காலரா இப்படியெல்லாம் நமக்கு என்னன்னே தெரியாத காலமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
காரணம் என்னன்னா இந்த ஜீவராசிகள் நம்மை காத்து இதனுடைய மூலப்பொருள்களில் தேவர்கள் உறைந்திருப்பதனால நம்மளை எல்லாத்தையுமே அது என்ன பண்ணுதுன்னா காத்து ரட்சித்தது. இன்னைக்கு அந்த சூழல்கள் எதுவுமே இல்லை. ஆலயங்கள்லையும் நம்மளால என்ன பண்ண முடியலன்னா ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இல்லை. ஆகையினால இந்த சூழல்களை எல்லாம் மீண்டும் நம்ம கொண்டு வரணும். இதெல்லாம் இருக்கிறது போல உங்க வீட்டை நீங்க அமைச்சிங்கன்னா, கோசாலை மாட்டுத் தொழுவம் இருப்பது போன்ற உங்க வீடு தன்மை இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவுல நீங்க நன்மை பெறுவீங்க. மரணம் பிறப்பு ரெண்டுமே இயல்பான ஒன்று. ஆனால் அதற்கு இருக்கக்கூடிய இடைப்பட்ட வாழ்க்கையில எந்த அளவுக்கு துன்பம் இல்லாமல் வாழுகிறீர்கள் என்பதுதான் மிக முக்கியம். அந்த துன்பமில்லாத வாழ்க்கையை தருவதுதான் இந்த மாதிரியான பாரம்பரிய விஷயங்கள். அதை மறந்தோம். இன்று நம் ஆயுள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அதை கொண்டு வந்தால் நன்மை இருக்கும்.
நிச்சயமா சார். அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நல்லதுமா. மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகன்.